சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் பொது ஆண்டு 2024 ஜூன் 9 ஞாயிற்றுக்கிழமை, மூன்றாம் வளர்பிறை மாலை 6 மணி வரை, புனர்பூசம் விண்மீன் இரவு 10:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 767வது திருக்குறள். தார் தாங்கிச் செல்வது தானே தலை வந்த போர் தாங்கும் தன்மையது அறிந்து. வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. உள்ளுமாய் புறமும் ஆகி உருவுமாய் அருவும் ஆகி வெள்ளமாய் கரையும் ஆகி விரிகதிர் ஞாயிறாகி கள்ளமாய் கள்ளத்துள்ளார் கருத்துமாய் அருத்தமாகி அள்ளுவார்கல்லல் செய்திட்டிருந்த ஆப்பாடியாரே. ஞாயிற்றுக்கிழமை திரு துறையூர் ஏழாம் திருமுறை. மாதர்மயிற்பீலியும் வெண்ணுரேயுந்தி தாதாரக் கொணந்தெச்சியோர் வெண்ணை வடவால் போதாந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் நாதா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழற்கோள் ராகு திரு நாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. மானையேந்திய கையினர் மையரு ஞான சோதிய ராதியர் நாமம்தான் ஆன அஞ்செழுத்தோத வந்தன்னிக்கும் தேனர் போல்தரு திரு நாகேச்சரவரே. நம்பியாண்டார் நம்பிகள், ராமபிரான், முதலியாண்டான், கச்சியப்ப முனிவர், சுப்பன் ஞானியார், தன்வந்திரி, வள்ளலார், ஞானியாரடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருவாலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழைவடிவ புனர்பூசம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. அக்குலாமறையினர் திரையுலாமுடியினரடிகளன்று தக்கனார் வேள்வியை சாடிய சதுரனார் கதிர்கொள் செம்மை புக்கதோர் உரிவினர் வரிதரு வண்டு வன்முரலும் சோலை திக்கலாம் புகழ் புகழுறும் திருநெல்வேலியுரை செல்வர்தாமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல் 7. தேசிரை மானுடற்கு எவையும் அருளின் உண்டு கீடமை என் செய்வாய் மாந்தர்க்கு ஆசருள்வதனை வெங்கையாதிய சாதிகள் அவர் சொற்கடங்குமாறின் காசடைந்து இம்முறையும் ஓரோர்கால் திரிவது எனை முனம் செய்கருமம் தன்னால் பேசும் அசராதியுரு உயிர்கள் உரல் உண்மையுன் சொற்பிழையுமாறே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாழலாம் புகழ் மாலை கொண்டு இறைவனின் மலர்த்தால் மகிழ்ந்து போற்றின் ஊழ்வினை அலைக்கழிக்காது என உந்தன் திருத்தாலை என்னும் அன்பர் சூழ வந்து இடர்போக்கி துயர்தம் துணையாலே தொழுது நின்று பாழ் செய்யும் ஐம்புலன்கள் பற்றிடாதுனது அடிபற்றியிட அருள்வாய் நீயே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.